அம்மா, நீங்க காவல் உதவின்ற ஆப் வச்சிருக்கிறீங்களா?
சார், இதை காமி. இந்தாங்க இந்தாங்க, இந்தாங்க, இதை காமி.
ஆ, இந்த பாரு, இதுதான் இந்த மாதிரி இதுதான். இது வந்து பிளே ஸ்டோர்ல போனீங்கன்னா இந்த ஆப் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதை நீங்க உங்களுக்கு ஏதாவது ட்ரெயின்ல ஏதாவது எனி கம்ப்ளைண்ட், ஏதாவது உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா இதை நீங்க டச் பண்ணா போதும். வேற எதுவும் பண்ண வேண்டியதில்லை. ஜஸ்ட் டச் பண்ணாவே மெட்ராஸ் கண்ட்ரோலுக்கு போயிடும். உங்களுடைய என்ன கம்ப்ளைண்ட் ரிசீவ் பண்ணிக்குவாங்க. ஸோ நியரஸ்ட் போலீஸ் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. சரிதானா? இது வந்து இப்போ மெயினாக வந்து பப்ளிக்காக ஒரு அப்ளிகேஷன் இது.
நீங்க கூட பண்ணலாம்.
ஸோ இது எல்லாருமே நீங்கள் வந்து இதை இந்த செல்லை டவுன்லோட் பண்ணுவீங்க.
காவலன் உதவி உதவி பிளே ஸ்டோர்ல பிளே ஸ்டோர்ல பண்ணிக்கலாம்.
குறிப்பாக டவுன்லோட் பண்ணுவீங்க. சரிதாங்களா? இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் ரயில் நிலையங்களில் பயணிகளுக்கு, ரயில் பயணிகளுக்கு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு நாங்கள் விழிப்புணர்வு விழிப்புணர்வு ஏற்படுத்தி செய்து கொண்டு வருகிறோம், செஞ்சுட்டு வரோம். அதில் குறிப்பாக ட்ரெயினில் பெண்களுக்குன்னு தனியாக ஒரு கோச் உண்டு. அந்த கோச்சில் ஆண்கள் யாரும் ஏறக்கூடாது, அதுதான் ரூலு. அப்படி யாராவது ஏறினாங்கன்னா அவங்க மீது நாங்கள் கடுமையான நடவடிக்கை எடுத்துக்கிட்டு வர்றோம்.
வழக்கு பதிவு செய்யணும்.
சேலம் இப்போ உட்கோட்டத்துக்கு நாங்கள் இதுவரையிலும் ஒரு இரநூத்தி ஆறு பேர் மேலே அந்த மாதிரி வந்து பிளாட்ஃபார்மில் சந்தேகப்படும்படியாக நிற்கிறவங்கள அவங்கள கைது பண்ணி கொண்டுட்டு வந்து அவங்களுடைய முன் நடவடிக்கைகளை சோதனை செஞ்சு அதன் பிறகு தான் அவங்களை நாங்கள் விடுவிக்கிறோம். இதனால் வந்து பயணிகளுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு ஏற்படுது. குறிப்பாக பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் எதிராக குற்றங்களில் ஈடுபடுபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை நாங்கள் ரயில்வே காவல்துறை எடுத்துக்கிட்டு வரோம் அப்படிங்கிறத இந்த நேரத்தை நான் சொல்லிக்கிறேன். இது வந்து தொடர்ந்து இதை நாங்கள் செஞ்சுட்டு வரோம். அதே போல் அது எந்தெந்த வகையில் செய்கிறோன்னா ஒரு மெகாஃபோன் வச்சுக்கிறோம். மெகாஃபோன் மூலிமா பிளாட்ஃபார்மில் இருக்கக்கூடிய பயணிகளுக்கும் பெண் பயணிகள் பயணம் செய்யக்கூடிய கம்பார்ட்மெண்ட்லேயும் ஏறி அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு வரோம். அதே போல் காவல் உதவி அப்படிங்கிற ஒரு ஆப், ம் இந்த காவல் உதவி அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷன் ஆப் இது. இதை வந்து இதை பப்ளிக் பொதுமக்களுக்கு எல்லாருக்குமே நாங்கள் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி, இது ரொம்ப ஈஸி, ரொம்ப ரொம்ப ஈஸி. இது வந்து இப்போ ஒரு பயணத்தின் போதோ அல்லது எந்த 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 இடத்துக்கு போனாலும் சரி, இதை அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வரும்போது இதை டச் பண்ணால் போதும், இந்த கால் வந்து சென்னை கண்ட்ரோல் ரூமுக்கு போகும்.
Play store play store play ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணு.
அங்கேருந்து அந்த புகார்தாரருடைய என்ன அவங்களுக்கு பிரச்சனைங்கிறத அவங்க கேட்பாங்க, இவங்க சொல்லுவாங்க. இதை பக் நியரஸ்ட் போலீஸ் வந்து இம்மிடியட்டாக போய் அவங்களுக்கு உதவி செய்வாங்க. ஸோ இந்த அப்ளி இது வந்து ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
இது வந்து ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணு.
இதை வந்து இப்போ நீங்கள் காவல் காவல் உதவி அவர் இது பாருங்கள், காவல் உதவி எமர்ஜென்சி அப்படின்னு இருக்கும் பாருங்கள்.
காவல் உதவி. இந்த ரெட் கலர் பட்டனை டச் பண்ணீங்கன்னா யார் டச் பண்ணுறாங்க அவங்களுக்கு இமிடியேட்டாக கண்ட்ரோல்லேருந்து கால்
ரெட் கலர் பட்டன் touch பண்ணாவே போதும்,
சார், எவ்வளவு நேரத்துல இந்த தகவல் போகும்?
போகும்.
அவங்களை எப்படி
இம்மிடியட்டாக ரெண்டு மூணு நிமிஷம் தான், ரெண்டு மூணு நிமிஷத்தில் கால் போகும், இம்மிடியட்டாக போயிடுது.
ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் தாங்க, அவ்வளோதான். அதுவே அதிகம் தான். ரெண்டு.
ரைட்.
இது யாரும் வந்து ரயில் பயணிகள் யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ நாங்கள் தமிழ்நாடு கா தமிழ்நாடு ரயில்வே காவல்துறை முழு வீச்சில் நாங்கள் வந்து பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் மற்றும் எல்லா பயணிகளுக்குமே நாங்கள் பாதுகாப்பு நாங்கள் கொடுத்துட்டு வரோங்கிறத நாங்கள் உறுதிப்பட கூறுகிறோம்.
இன்னைக்கு என்ன பண்ணீங்க சார்?